எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆஹ் நிறைய கோவில்கள்ல நம்ம பார்த்துருப்போம், ஆஹ் ஆண்கள் வந்து சொக்கா, அதை ஷர்ட்டோ பனியனோ டிஷர்ட்ஸ் அந்த மாதிரி போடாம உள்ளுக்குள்ள வந்து தரிசனத்துக்கு வரணும் அப்படின்னு போட்டிருக்கோம். கேரளால பல கோவில்கள் அந்த மாதிரி, திருச்செந்தூர்ல அந்த மாதிரி, ஆஹ் இன்னும் பார்த்தீங்கன்னா இங்க சென்னையிலேயே கூட வந்து ஆரியபுரம்ல காமாட்சி கோவில்ல பலருக்கு தோணும், ஏன் வந்து இந்த மாதிரி ஆண்களுக்கு வந்து சொக்காவெல்லாம் நீக்கிட்டு ஷர்ட் இதெல்லாம் இல்லாம மேல ஜஸ்ட் பேர் பாடியோட வந்து தரிசனம் பண்ணணும்னு சொல்றாங்க, அது என்ன பெரிய அது அந்த மாதிரி ஒரு சட்டமா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான நம்ம அதோடைய ரீசன் நம்ம நினைச்சு பார்த்தோம்னா ஆக்சுவலா அது வந்து நம்மளுடைய நன்மைக்காக தான் அவங்க அதை சொல்றாங்க. ஏன்னா சில கோவில்களை நம்ம பார்த்தோம்னா அந்த கர்ப்ப கிரகத்துல சாநித்தியம் இருக்கு இல்லையா, அது அந்த பவர் அது வந்து ரொம்ப நல்லா ஹையா இருக்கும். சோ அது வந்து நம்மளுக்கு நேரம் நம்மளுக்கு வந்து அடையணும் அப்படின்னாக்க, நம்மளுக்கு அது முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னாக்க நடுப்புற எதுவும் தடைகள் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கூட நம்ம பாக்குறோம் இல்லையா, ஸ்கிரீன் அந்த மாதிரி இருந்ததுன்னாக்க ஒரு வீட்டுல ஜன்னல்ல வெளியில இருந்து வர்ற காத்தோ வெளிச்சமோ வந்து கொஞ்சம் தடைப்பட்டுடும். அதே அந்த கர்டன் வந்து நல்லா ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அந்த ஜன்னல் வழியாவோ அந்த கதவு வழியாவோ வர்ற காத்தோ இல்ல வெளிச்சமோ வந்து டைரக்டா ரொம்ப நல்லா வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சோ இந்த இந்த ரீசன் தான் நம்மளுக்கு வந்து ஒரு மேல அந்த ஷர்ட்டோ டி ஷர்ட்டோ பனியனோ கவர் மாதிரி ஒரு இருந்ததுன்னா கவச்சம் மாதிரி இல்லையா, ப்ரொடெக்ஷன் மாதிரி ஆயிடுறது. சோ அது வெளியில இருந்து வர்றது தாக்காம இருக்கிறதுக்குங்கிறப்ப ஒரு அந்த ஒரு இம்பாக்டை கொடுத்து விடுறது. அதனாலதான் வந்து அது இல்லாம இருந்ததுன்னா உங்களுடைய ஹிருதயத்துக்கு உங்களுடைய செஸ்ட் போர்ஷனுக்கு அது நேர வந்து உங்களை வந்து தாக்கும். தாக்கும்னாக்க அது வந்து என்ன ஆகும், உங்களை வந்து அடையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது நல்ல சக்தி, அந்த நல்ல சக்தி வந்து அப்படி இப்படின்னு பாழாயிடக்கூடாது, உங்களுக்கு முழுமையான பலன் நீங்க அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் பல கோவில்கள்ல இந்த மாதிரி ஒரு நியமத்தை வச்சிருக்காங்க. So actually it is very very positive. ஏன்னா சில இடங்கள்ல வந்து அந்த விக்கிரகத்துக்கே வந்து நீங்க பாத்தீங்கன்னா நல்ல அந்த அத்தனை பூஜைகள், அந்த மந்திரங்கள் உச்சாரணம், அபிஷேகங்கள் ஆகி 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 வந்து ரொம்ப ஜாஸ்தி இது இருக்கும். அந்த இது வந்து அந்த பவர் வந்து அந்த வைப்ரேஷன் வந்து நல்லபடியா எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி நம்ம வந்து பாக்குறோம், வெளியில வந்து நம்ம பிராகாரம் சுத்திட்டு வரும்போது கூட வந்து கேரளால எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிராகாரத்தை சுத்தக்கூடாதும்பாங்க. அதாவது அந்த அபிஷேக தண்ணி வெளியில வர்றது இல்லையா, அந்த இடத்த தாண்டக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அதை விக்கிரகமா பார்க்கல, அது வந்து பகவானா பாக்குறாங்க. சோ அந்த தண்ணி வந்து அந்த அபிஷேக ஜலமோ இல்ல அந்த பாலோ அந்த தேனோ அது வந்து வந்து வெளியில வர்ற இடத்த வந்து நம்ம வந்து தாண்டக்கூடாது, அதுக்கான மரியாதை கிடையாது அப்படின்னு. அதனால நீங்க பாத்தீங்கன்னா திருப்பி அவங்க ரிவர்ஸ்ல தான் வந்துடுவாங்க. சோ இப்படி ஒரு ஒரு ஹாஃப் வரைக்கும் போயிட்டு அதை தாண்டாம மறுபடியும் இப்படியே திரும்பி வந்து விடுறதுதான் அங்கத்துக்கு வழக்கம். அது அது மெயினா ரீசன் என்ன அப்படின்னாக்க அந்த அங்க வந்து இருக்கிற பகவானுக்கு இருக்கிற சக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கணும். அதுக்கு நம்ம எந்த அவமரியாதையும் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆஹ் வந்து சில பேர் கேட்கலாம், லேடிஸ்க்கு வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, அதாவது நீங்க பாத்தீங்கன்னாக்க ஆஹ் இப்போ கோவில்ல நமஸ்காரம் பண்றதே நம்ம எடுத்துப்போமே. ஆக்சுவலா வந்து ஆண்கள் வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. அதாவது முழு உடம்பும் வந்து அந்த பூமியில பட்டு படுற மாதிரி நமஸ்காரம் பண்றது. ஆனா லேடிஸ் வந்து அது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த பெண்களுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி வயிற்று போர்ஷன்ல தான் அந்த கர்ப்பப்பைங்கிறது. சோ ஒரு உயிரை வந்து தாங்கக்கூடிய அந்த சக்தியும் அந்த ஒரு அதுக்கான ஒரு உறுப்பும் வந்து கீழ்பகுதியில இருக்கு. அதே மாதிரி அந்த குழந்தை பிறந்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு அதுக்கு தாய்ப்பாலை கொடுத்து அதை வந்து வளர்க்கறது இல்லையா, ஆகாரம் கொடுத்து வளர்க்கறது வந்து ஒரு லேடிஸோட ஸ்தனம்ங்கிறது மேல் பகுதி. அது ரெண்டும் வந்து ரொம்ப பவித்திரமானது அப்படின்னு அவங்க எல்லாரும் நினைச்சதுனாலதான் முன்னோர்கள் அது வந்து பூமியில படக்கூடாது அப்படின்னாங்க. அதனாலதான் பெண்கள் நமஸ்காரம் பண்ணும்போது நீங்க பாத்தீங்கன்னா நெத்தி படும், உள்ளங்கைகள், இந்த கை முட்டி, கால் முட்டி, பாதம், இதுதான் பட்டு இப்படிதான் நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்றது. ஈக்குவாலிட்டின்னு நம்ம இப்ப பேசுறோம். ஆனா அந்த நாள்ல பெண்களுக்கு ஒரு உசந்த ஸ்திதியை தான் கொடுத்திருந்தாங்க தவிர ஈக்குவலாவே தன்னை விட ஆண்களை விட உயர்ந்த நிலைமையை தான் கொடுத்தாங்க. அது தாயாகட்டும், ஒரு பாட்டி ஆகட்டும், மனைவி ஆகட்டும், மகளாகட்டும், எல்லாரையுமே ஒரு தேவியா தான் பார்த்தாங்க, உயர்வா தான் கருதினாங்க. அதனாலதான் அவங்கள போற்றி போற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ஈக்குவாலிட்டின்னு கொஞ்சம் கீழே இறக்கிடுறோம். அது பண்ணாம அந்த புனிதத்துவ அப்படியே நம்ம கடைபிடிச்சு அப்படியே கொண்டு போனோம்னாக்க லேடிஸுக்கும் மரியாதை, நம்ம பழக்கங்களுக்கும் மரியாதை.
இப்போ ஆஃபீஸ் போகிற நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் கோடு அப்படின்னு ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? அதாவது formal dress, casual dress, traditional dress அப்படின்னு சில நாட்களில் இந்த மாதிரி உடை அணிந்து வாங்கோ அப்படின்னு ஆஃபீஸ்லேயே அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க இல்லையா? அந்த விதத்தில் நம்ம பார்த்தோம்னாக்க இப்போ வந்து சில சமயம் வந்து சில மீட்டிங்ஸ் அண்ட் அதர் திங்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நாளில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பேண்ட்டு, ஷர்ட்டு, ஒரு டை அந்த மாதிரி, ஒரு கோட்டு அந்த மாதிரி சிலதெல்லாம் போட்டுட்டு வர சொல்லுவாங்க. ஒரு சாட்டர்டே அந்த மாதிரி வர்றச்சு மேபி வந்து ஜீன்ஸு, டிஷர்ட்டு அந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு பண்டிகைகள் வரும்போது அப்போ வந்து ட்ரெடிஷ்னலாக, அதாவது ஒரு ஜென்ஸுனாக்க ஒரு வேஷ்டி, ஷர்ட் மாதிரி, இல்லைன்னா பைஜாமா குர்தா மாதிரி போட்டுட்டு அந்த மாதிரி, லேடிஸ் இதுனாக்க ஒரு ப பட்டு சாரி மாதிரி, இந்த மாதிரி வந்து இது ட்ரெடிஷ்னல் அப்படிங்கிறதுக்கு. ஸோ இந்த இந்த எல்லாத்தையும் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? அதை மீறவே மாட்டோம் நம்ம. அது ஏன்னா அதுக்கு நம்ம ஒர்க் பண்ற இடத்துக்கான மரியாதை and at the same time நம்மளுடைய சீனியர்ஸ், நம்மளுடைய பாஸுக்கு நம்ம கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட், மரியாதைன்னு சொல்லலாம், கௌரவம்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறச்சே என்னைக்கு ஒரு சின்ன கொஸ்டின், என்னைக்காவது நான் வந்து இந்த பக்கம் இன்னைக்கு லாங் வாக் வந்தேன், அதனால நான் அப்படியே வந்துட்டேன் அப்படின்னுட்டு ஒரு ஷார்ட்ஸோ இல்லை த்ரீ ஃபோர்த்ஸோ முக்கா பேண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போட்டுண்டு ஒரு கேஷுவல் டிஷர்ட்டோட என்னைக்காவது நம்ம ஆஃபீஸ்க்கு போவோமா? போக மாட்டோம் இல்லையா? ஏன்? ஏன்னா அந்த இடத்துக்கான மரியாதை இல்லையா, அந்த ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கிற மரியாதை, அந்த நம்மளுக்கு சீனியர்ஸ்க்கு கொடுக்கிற மரியாதை, அதுக்குன்னு இருக்கிற அந்த ட்ரெஸ் கோடு நியமங்கள், அதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம ரொம்ப உறுதியா இருப்போம். ரொம்ப நல்ல வழக்கம் தான் இல்லையா? எங்கேயுமே ஒரு ரெஸ்பெக்டபிளா ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு. ஆனா இதையே நம்ம கோவிலுக்கு ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறோம் இல்லையா? நம்ம எவ்வளோ பெரிய புனிதமான இடம் இல்லையா? இந்த ஒரு எப்படி நம்மளுடைய வேலை பண்ற ஸ்தாபனம் அது வந்து ஒரு ரொம்ப ரெஸ்பெக்டபிளா இருக்கணுமோ அதை விட பல மடங்கு நம்ம வந்து ரெஸ்பெக்ட் காட்ட வேண்டிய இடம் கோவில். ஆனா அந்த கோவிலுக்கு நிறைய பேர் இப்போ எப்படி வராங்க? ஷார்ட்ஸ் போட்டுட்டு வராங்க, முக்கா பேண்ட், த்ரீ ஃபோர்த்ஸ், கேர்ள்ஸும் சரி பாய்ஸும் சரி லேடிஸும் சரி இல்லையா, டிஷர்ட் போட்டுண்டு. ஸோ இது வந்து ஏன் வந்து நம்ம அந்த ஒரு நெக்லிஜென்ஸை கொடுக்குறோம்? கேட்டாக்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் அப்படி வாக்கிங் பண்ணிட்டு வந்து அப்படியே வந்து தரிசனம் பண்ணிட்டு அந்த ஒரு வேலையை முடிச்சுட்டு நான் போகலான் இருந்தேன். ஸோ அதை வந்து ஒரு வேலையா நினச்சிப்பாங்களே தவிர வேலைக்கு கூட அவங்க வேலை பண்ற இடத்துல கொடுக்குற மரியாதையை வந்து இதுக்கு கொடுக்கணும்னு தோன்றது இல்லை இல்லையா? ஸோ இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதனால அங்கைக்கும் பகவானுக்கு நம்ம வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும். நம்மளுக்கு இவ்வளோ தூரம் நம்மளுக்கு பல நல்ல விஷயங்கள் கொடுத்து நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டு போயிட்டு இருக்கார், நம்ம குடும்பத்தை காப்பாத்தின்னு இருக்கார் அப்படிங்கிறது ஒரு க்ஷணம் நம்ம மைண்ட்ல அந்த தாட்டை வச்சுட்டோம்னா கண்டிப்பா அதுக்கான மரியாதையை நம்ம கோவிலுக்கு போறச்சே கண்டிப்பா கொடுப்போம். எப்படி? நம்மளுடைய உடைகள் மூலமாகவும் கொடுப்போம். ஏன்னா கோவிலுக்குன்னு போகும்போது அங்க உள்ள அந்த பகவானுக்கு நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல தான் போகணும். அங்க நான் வந்து முக்கா பேண்ட் போட்டுப்பேன், ஷார்ட்ஸை போட்டுப்பேன், ஜீன்ஸை போட்டுப்பேன், இல்லையா? இது வந்து நம்ம மரியாதை கொடுக்கிற மாதிரி இல்லை. அதனால கொஞ்சம் சிந்தியுங்கள். ஆக கோவிலுக்கு நம்ம கண்டிப்பா போறோம். அங்க போகும்போது என்ன மாதிரி உடை அணியணும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுண்டு, இந்த மாதிரி இப்படி வந்தோம் அப்படி க முடிச்சுட்டோம் அப்படிங்கிறது இல்லாம, அங்க போகும்போது அந்த பகவானுக்கான மரியாதையோட நம்மளுடைய பாரம்பரிய உடையிலே நம்ம போய் அந்த பகவானை தரிசனம் பண்றது இன்னும் நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா அந்த ட்ரெஸ் மூலமா கூட நமக்கு வந்து பல பாசிட்டிவிட்டி நம்மளை வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதெல்லாம் புரிஞ்சுண்டு முன்னோர்கள் வந்து எந்த ஒரு பழக்கத்தையும் நம்மளுடைய சிறப்புக்காகவும் நம் ஆரோக்கியத்துக்காகவும் மட்டும்தான் விதிச்சிருக்காங்க அப்படின்ற திடமான நம்பிக்கையோட நம்ம கடவுளை வணங்குவோம். வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஜெய ஜெய சங்கர், ஹர ஹர சங்கர்.